எல்லாருக்கும் வணக்கங்க. ரொம்ப நாள் ஆச்சு உங்ககிட்ட வீடியோ போட்டு. நான் உண்டி அப்போ லாஸ்ட்டாக ஒன்று உடச்சேன், அதோட வாங்கவே இல்லை. சரி, இந்த வாட்டி வாங்குறது கொஞ்சம் பெருசாகவே வாங்குவோம், சின்னது வாங்கினா சீக்கிரம் நிரம்பிடுது, அதனால் பெருசாகவே வாங்குவோம் சொல்லிட்டு இப்போது கடைக்கு போயிருந்தேன், மார்க்கெட்டுக்கு. அங்கே இவரை பார்த்தேன், பெருசாக அழகாக இருந்தார். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. 500 ரூபா சொன்னாங்க, 450 ரூபாய்க்கு கொடுத்தாங்க. நல்லா இருக்கு இல்லைங்க பார்க்கறதுக்கு, அதனால் நான் வாங்கிட்டு வந்துட்டேன். வாங்கிட்டு வந்துட்டு எங்கள் வீட்டில் மார்க்கர் இருந்தது, அந்த மார்க்கரில் ரெண்டு கண், வாய், காது போட்டு விட்டேங்க. ரெண்டு சைடு காது போட்டு விட்டேன். இது வந்து நிரம்புறதுக்கு எப்படியும் ஒரு வருஷம் 1.5 வருஷம் ஆகுங்க. எவ்வளோ காசு நிரம்புதோ நிரம்பட்டும். என் பையன் படிப்புக்காகவும் கொஞ்சம் என் கஷ்டத்துக்காகவும் இதில் சேர்த்து வைக்கலான்னு நினைக்கிறேன். அப்புறம் நான் ஃபுல்லாக நிரம்பிட்ட பிறகு இதில் எவ்வளோ அமௌண்ட் இருக்குன்னு நான் உடச்சி அப்புறம் வீடியோ போடுறேங்க. எல்லாருக்கும் நன்றி, வணக்கம். இப்போ ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் இன்றைக்கி நான் காசு போட ஆரம்பிக்கலான்ட்டு, இன்றைக்கி ஆடி வெள்ளி, அதனால் இன்றைக்கி போட்டு ஆரம்பிக்கலான்ட்டு நான் இந்த 100 ரூபாய், என்கிட்ட இருக்கிற 100 ரூபாய் முதல்ல போட்டு ஆரம்பிக்கிறேங்க.